ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சிஎம்மா பேசுகிறேன். சிவராத்திரியில் மூன்றாவது கால பூஜை பார்க்க போகிறோம். இந்த மூன்றாவது கால பூஜை எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, கன்னியாகுமரியில் இருக்கிற சிவாலய ஓட்டத்தோடு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். ஏற்கனவே நம்ம சேலத்தில் நடந்த சிவாலய ஓட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து கன்னியாகுமரியில் நடக்கிற சிவாலய ஓட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது எப்படின்னா, கோவிந்த கோஷத்தோட ஒரு சிவாலய ஓட்டமும். ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து நிறையா கதைகள் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கதையும். எப்படின்னாக்கா, பிரம்மா ஒரு தடவை யாகம் வளர்த்தும் போது அவருக்கு வந்து ரொம்ப கர்வம் ஆயிடுச்சாம், நம்ம ரொம்ப அழகாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே விஷ்ணு என்ன பண்ணார், அவருடைய நாக்கில் வந்து சரஸ்வதி தேவியை வந்து நான் அவருடைய நாக்கை பிறல வச்சுட்டாராம். அதாவது மந்திரத்தை வந்து தப்பான முறையில் உச்சரிச்சிட்டாராம். உடனே அந்த யாகத்துலேருந்து ஒரு அசுரன் வந்து அவன் எல்லாரையும் கொடுமைப்படுத்திட்டு இருந்தானாம். உடனே விஷ்ணு என்ன பண்ணார், அவனை கூட போரிட்டதுமே அவனை வந்து அழிக்கவே முடியல. உடனே பார்வதி தேவி சொன்னாங்களாம், நீங்கள் வந்து ஆதிசேஷனால் அவனை கட்டி போட்டு அதுக்கப்புறமேட்டு அவன் கூட சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்து ஆதிசேஷனால் கட்டிட்டு அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு அவன் கூட சண்டை போடும்போது அவனுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் கீழே விழுந்துருதான். விழுந்த உடனே எந்தெந்த இடத்துல விழுந்திருக்கோ அதெல்லாம் வந்து அவனுடைய கைகளால் வந்து அவன் அந்த மக்கள் எல்லாம் துன்புறுத்திட்டு இருந்தானாம். உடனே இவனுடைய கோவத்தை தணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பெரிய சிவபக்தனா. அதனால் மகாவிஷ்ணு என்ன பண்ணார், அவனுடைய உடம்பு பாகங்கள் எங்கெங்கே விழுந்ததோ அங்கே எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டாராம். அதனால் அவனுடைய கோபமும் தணிஞ்சு அதுக்கப்புறமேட்டு மகாவிஷ்ணு வந்து அவனை வந்து அழிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அதே மாதிரியே வந்து தர்மர் ஒரு யாகம் நடத்தும் போதும் பீமன் கிட்ட வந்து ஒரு அசுரன் சண்டை போட்டதாகவும் அந்த அசுரனை அடக்கிறதுக்காக விஷ்ணுவை வேண்ட விஷ்ணு வந்து லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணினார் அப்படின்னு கதை இருக்குது. இதுக்கு நிறையா கதைகள் இருக்குது. ஆனால் கதை எப்படி இருந்தாலுமே மகாவிஷ்ணுவால் பிரதிஷ்டை பண்ணின லிங்கங்கள் தான் இந்த சிவலிங்கங்கள். அதனால தான் வந்து கோவிந்த கோபால கோஷத்தோட இந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த 12 கோவில்களுக்கும் போகிறாங்க. சரி, ஃபஸ்ட்டு எந்த கோவிலேருந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முஞ்சிறை திருமலை மகாதேவர் கோவில்களிருந்து போகிறாங்க. இங்கே இருக்கிற சிவபெருமானோட பேர் வந்து சூலபாணி. அதுக்கடுத்து திக்குறிச்சி சிவன், இங்கே வந்து மகாதேவா அப்படிங்கிற பேரில் இருக்கார். அதுக்கு அடுத்தது திற்பரப்பு மகாதேவர், ஜடாதரன் அப்படிங்கிற பேரில் இருக்கார். அடுத்தது திருநந்திக்கரை நந்தீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் இருக்கார். அடுத்தது பொன்மனை தீம்பிலான்குடி, இங்கே வந்து திம்பிலேஸ்வர் அப்படிங்கிற பேரில் இருக்கார். அடுத்தது திருப்பன்னிப்பாகம் சிவன், கிராதமூர்த்தி அப்படிங்கிற பேரில் இருக்கார். அதுக்கு அடுத்தது கல்குளம் நீலகண்ட சுவாமி அப்படிங்கிற பேரில் இருக்கார். அதுக்கு அடுத்தது மேலாங்கோடு சிவன். அடுத்தது திருவிடைக்கோடு மகாதேவர். அதுக்கு அடுத்தது திருவிதாங்கோடு மகாதேவர். அதுக்கு அடுத்தது திருப்பன்றிக்கோடு மகாதேவர். அதுக்கு அடுத்தது திருநட்டாலம் சங்கரநாராயணர் கோவில். இந்த முஞ்சிறை திருமலை கோவிலில் வந்து எல்லாருக்கும் வந்து திருநூறு பிரசாதம் கொடுப்பாங்களாம். இந்த 11 கோவில்லையுமே திருநட்டாளத்தில் இருக்கிற சங்கரநாராயணர் கோவிலில் வந்து சந்தனம் கொடுப்பாங்களாம். அதை பூசினதுமே அவங்களுடைய சிவாலய ஓட்டம் வந்து முடிவடைஞ்சிருவான். இதுக்கு வந்து ரொம்ப விரதம் இருந்து அப்புறமேட்டு தான் வந்து இந்த சிவாலய ஓட்டத்தை ஆரம்பிப்பாங்களாம். ரொம்ப வித்தியாசமாக இருக்குது தானே? சரி, நாமளும் இந்த சிவராத்திரியில் நம்மளால் முடிஞ்ச கோவில்களுக்கு போவோம். போக முடியாதவங்க மனதாலேயே இந்த பூஜைகள்லாம் செஞ்சிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். நாலாவது கால பூஜையில் பார்க்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.